பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட படுகொலை வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா இந்திய அளவுல வந்து மாறி இருக்கு. அவருடைய படுகொலை வந்து மிகவும் கொடுமையா வந்து நடத்தப்பட்டிருக்கு. இவருக்கு வந்து வயசு 52 ஆகுது. இவரு சென்னை அயனாவரத்துல தான் தங்கியிருக்காங்க. இப்போ வந்து புதுசா ஒரு வீடு பெரம்பூர் பந்தர் கார்டன் பகுதியில வந்து கட்டிட்டு வராங்க. அந்த வீட்டை பாக்குறதுக்காக ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பெரம்பூர் கார்டன் பகுதிக்கு வந்து போயிருக்காங்க. அங்க அவர்களோட நண்பர்களோட கொஞ்ச நேரம் வந்து பேசி டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. கரெக்டா 7:15 மணிக்கு ஒரு 8 பேர் சேர்ந்த கும்பல் வந்து சரமாரியா ஆம்ஸ்ட்ராங்க வந்து வெட்டி இருக்கிறாங்க. எந்த ரூபத்துல அந்த கொலையாளிகள் வந்திருக்காங்கன்னா ஃபுட் டெலிவரி பண்ற மாதிரி வந்திருக்காங்க. அவங்க மேல அப்பவே ஒரு சந்தேகம் அவருக்கு இருந்திருக்கு. ஆனா அந்த சந்தேகத்தை கிளாரிட்டி பண்ணாங்களுமே சரமாரியா வந்து 8 பேரும் வெட்டி இருக்காங்க. அவருடைய கார் டிரைவருக்கும் ஒரு வெட்டு விழுந்திருக்கு. அதுக்கப்புறம் சம்பவ இடத்திலேயே அவர் வந்து ரத்த காயத்தோட வந்து கடந்திருக்காங்க. அப்போதைக்கு அவரோட ஆதரவாளர்கள் வந்து ஆயிரம் விளக்கு பகுதியில மருத்துவமனையில வந்து சேர்த்திருக்கிறாங்க. அங்க டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அவர் வந்து முன்னாடியே இறந்துட்டாரு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அவர் இறந்த நியூஸ் வந்து வெளியே ஸ்ப்ரெட் ஆக ஸ்ப்ரெட் ஆக சம்பவ இடம் மற்றும் ஹாஸ்பிட்டல் இந்த ரெண்டு இடமும் மிகப்பெரிய ஒரு பதற்றமான சூழ்நிலையா மாறிடுச்சுன்னு நம்ம சொல்லணும். அதுக்கப்புறம் நைட்டோட நைட்டா உடல் பரிசோதனைக்காக ராஜீவ் காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு வந்து கொண்டு போயிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங்கோட தம்பி வீரமணி அவர்கள் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே 10 தனிப்படை வந்து போலீஸ் டீம்ல வந்து அமைச்சிருக்காங்க. கொலையாளிகள் வந்து ஆம்ஸ்ட்ராங்க வந்து கொன்னுட்டு மோட்டார் சைக்கிள்ல வந்து தப்பிச்சு ஓடி இருக்காங்க. அப்போதைக்கு பக்கத்துல இருக்க சிசிடிவில அது வந்து எல்லாம் பதிவாயிருக்கு. அந்த சிசிடிவியோட உதவியோட கொலை நடந்த 3 மணி நேரத்துல 8 பேர்த்த வந்து சுற்றி வளைச்சு வந்து போலீசார் வந்து கைது பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த கொலை சம்பவம் சம்பந்தமா ஒரு 3 பேர் வந்து வாண்டடா வந்து சரண்டர் ஆயிருக்காங்க. இப்ப 11 பேர்த்துல 8 பேர்த்துக்கு வந்து 15 நாள் நீதிமன்ற காவல் வந்து கொடுத்திருக்காங்க. அந்த வகையில புழல் மத்திய சிறையில வந்து அந்த 8 பேரையும் வந்து அடைச்சிருக்காங்க. இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு இறுதி ஊர்வலம் வந்து நடக்க போகுது. இப்ப அவரோட உடலை வந்து சென்னை மாநகராட்சி பந்தர் கார்டன் பள்ளியில வந்து வச்சிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துறதுக்காக முக்கிய அரசியல் தலைவர்களும் பகுஜன் சமாஜ் கட்சியோட தொண்டர்களும் அஞ்சலி செலுத்த வந்து வந்துட்டு இருக்காங்க. இப்ப அஞ்சலி செலுத்துறதுக்காக ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் வந்து அந்த பகுதியை வந்து முற்றுகையிட்டு இருக்காங்க. பல இடங்கள்ல வந்து இது சம்பந்தமா கண்டனங்கள் வந்து பதிவு செய்யப்பட்டுட்டு வருது. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து போயிட்டு இருக்கு. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.